சின்ன சிட்டு சிங்கார முட்டு என் சீனி வட்டு தூங்கு மூஞ்சி மதுபாலா அவர்கள்.
தொட்டு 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 விளக்கி வச்ச வெண்காலத்து தம்பு, அதை தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தெம்பு. மாங்குயிலே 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 மாங்குயிலே.
அடங்கப்பா அப்பா அப்பா அடங்கப்பா.
இப்போ தெரிஞ்சிருச்சு உன்னைய வரும்போது தான் கொஞ்சம் லேசாக குழப்பமாக இருக்குது. அப்புறம் வந்தவொடனே தெரிஞ்சுக்கிட்டாங்க. விஜய் டிவி கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கிட்டத்தட்ட 6 மாத காலம் எனக்கு பொண்டாட்டி, ஆமாம் பொண்டாட்டி கேரக்டரில் நடித்து இப்போ தவிழுக்காரனுக்கு வப்பாட்டி கேரக்டரில் ஒரு அற்புதமான படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எப்பா சந்தோஷம் தானே? வேணாம்மா, சரி. தவேலாவுக்கு சின்னாத்தா விடு, பேச்சு விடு. ஆத்தாடி இங்கே வாங்க தம்பி வாங்க, உங்களை பார்க்கலையே. அதாவது இப்படி சில கேரக்டர் வரத்தான் செய்யும் அப்பப்போ இடையில. ஏன் இப்படி வந்து நிற்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்திருக்க எல்லா முகமும் இவங்களுக்கு நல்லா தெரியுது, இந்த மூஞ்சியை தெரியலை. இது என்ன மூஞ்சி, இது மூஞ்சி தானா, இது இப்படி வந்து நிற்கிதே, இது எதுக்காக வந்திருக்குது அப்படின்னு பார்ப்பீங்க. இவரும் ஒரு அற்புதமான கலைஞர். நாங்கள்லாம் மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் மேடைக்கு வந்துட்டார். அம்மன் வேஷம் போட்டு காளி வேஷம் போட்டு ஆடி வந்தாரே, ஒரு அற்புதமான கலைஞர். ஆனால் பாருங்க, அம்மன் வேஷம் போடும்போது கூட இந்த தாடியை மீசை எடுக்காம அந்த 1 ரூபா பிளேடுக்கு பங்கம் வந்துருமென்ட்டு அப்படியே வந்துருவாப்புல. நல்ல ஒரு கலைஞர். அரிதாரம் பூசினதுனால அந்த முகம் தெரியலை அப்படிங்கிறதுனால அறிமுகத்துக்காக வந்த இந்த சூரியமுத்துக்கு நன்றி. போகலாம். 300 ரூபா சம்பளத்துக்கு நான் என்னென்ன பாடுபட வேண்டியிருக்கும் உனக்கு. மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி ஆத்தே ஆத்தே அடி அடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லா. என் செல் நம்பர் பார்த்து நீ நேத்த அவனை போய் கட்டி பிடிச்சி கிடந்த, இப்ப எதுக்கு என்னை வந்து பிடிக்கிற? எந்திரி எந்திரி. புழக்க திங்க வேண்டியது தூங்க வேண்டியது முகர கட்டையில. நல்லா தூக்கம் போயிடுச்சாப்ப? அடி ஆத்தே ஆத்தே அடி அடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா தான்.
மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். அடி ஆத்து ஆத்து அடி அடி மாச காத்து என் மனச மாத்தி போட்டேன் மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுவிட்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா தான். ஏ மானே ஒன்ன மானே ஒன்ன மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன். வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசா, வாங்கி வந்தேன் ரோசா பூ. இல்லம்மா, உங்க எசக்குக்கு என்னால இழுக்க முடியல, இழுத்து கொடுக்க முடியல, அதான் முடியல. சத்து பூரா போயிடுச்சு. தூக்கம் இல்லை. இல்ல என்ன செய்யணும்? மல்லுக்கட்ட போற நீ ஆட வந்த ஆள் மாதிரி தெரியல, அடியாளுக்கு வந்த மாதிரில தெரியுது. மோதி என்னத்துக்கு மோதி பார்க்க? மோதியெல்லாம் பார்க்கப்படாதுமா, இங்க வா. அதுக்கு உனக்கு சரியான ஆள் நான் கொண்டாந்தாரேன். இந்தா நாயனக்காரர். மோதி என்ன பார்க்கறது, என்னென்னமோ பாப்பாரு. வாடி புள்ள ராசாத்தி, நல்லா லைவ் ஆய் சோப்பு போட்டு குளிடா. லைவ் ஆய் சோப்பு போட்டு குளி, ஒரு மாதிரியே கவிச்சு விளையாடிக்கிறேன். வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ, வாங்கி வந்தேன் ரோசாப்பூ, ஊட்டியில வாங்குனது. வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. வாங்க மாட்டேன் சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு. கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி, கோபப்படாம வாங்கிக்கடி.
எங்கிளிய ராசாத்தி வாடி புள்ள வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு, வாங்கி வந்தேன் ரோசாப்பு ஊட்டியில வாங்குனது வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு, வாங்க மாட்டேன்னு சொல்லாதடி, அடி வலிக்குது என் மனசு, கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி, கோபப்படாம வாங்கிக்கடி என் கிளிய ராசாத்தி. வாடி புள்ள வாடி புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பு. உண்டியல உழுக்கிறியே உரையெல்லாம் ஏக்கிறியே, அடிய உண்டியல உழுக்கிறியே உரையெல்லாம் ஏக்கிறியே, உன் சேட்டையெல்லாம் பூட்டி வையண்டி நான் மோசமான கொள்ளக்காரண்டி, அடிய சேட்டையெல்லாம் பூட்டி வையண்டி நான் மோசமான கொள்ளக்காரண்டி. உடுக்காயிடு பாட்டி உடுக்காயிடு பாட்டி உடுக்காயிடு பாட்டி ஊரணிக்கு போறாவால. உன் பஞ்சு மெத்த மேனியில பஞ்சு மெத்த மேனியில படுத்து தூங்கி கோட்டை விடவா, அடிய பஞ்சு மெத்த மேனியில படுத்து தூங்கி கோட்டை விடவா, ராத்திரிக்கு சாஞ்சு தாயண்டி உன் கற்புக்கு தான் நானும் கேரண்டி, அடிய ராத்திரிக்கு சாஞ்சு தாயண்டி உன் கற்புக்கு தான் நானும் கேரண்டி. உடுக்காயிடு பாட்டி உடுக்காயிடு பாட்டி உடுக்காயிடு பாட்டி ஊர் அன்னைக்கு போறாவால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. ஆஹா, எவ்வளவு ஒரு தாராள மனசு. டேய் நம்மால் இல்லையா?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
சரி, லாமா வெளில சொல்லுவாங்க. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞ நானே தன்னால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. கண்ணதாச நான் இல்ல, காளிதாச நான் இல்ல, கண்மணியே ஒன்னால கவிஞ நானே தன்னால. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. எள்ளு பூவு பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லு பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி. எள்ளு பூவு பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லு பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி. செண்டி பூவு செவப்பழகி, செண்பக பூ கண்ணழகி, வண்டி மைய முடியழகி, வாசமுள்ள சொல்லழகி. எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல. கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே, கத்துக்குட்டி கவிஞன் தானே கண்டுக்காத கஸ்தூரி மானே.
நல்லா இருக்கியம்மா? அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மா ஒரு எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அம்மா ஒரு காலத்தில் அப்படி ஆடு. அம்மா ஒரு சிறந்த ஒரு ஆட்டக்காரர், சிறந்த பேட்ஸ்மேன் உங்கள் அம்மா. இல்லை ஆட்டக்காரர், சிறந்த ஆட்டக்காரர். பேட்ஸ்மேன் வந்து அவர் இப்ராஹிம் ராவுத்தர். சரி சரி. அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மா ஆடும்போது நான் கீழே நின்று வேடிக்கை வைப்பேன். சின்ன வாண்டு நான் மேடை கீழே நிற்பேன், அம்மா மேலே நின்று ஆடுவாங்க. அம்மா ஆடுற ஆட்டத்திலே இந்த பாவாடையை சுற்றி விட்டு ஒரு ஆட்டம் ஆடும்பாரு. அந்த ஆட்டத்துக்கு தான் நான் அடிமை. கீழே நின்று இப்படி ஆன்னு பார்ப்பேன், இந்த உலகமே எனக்கு மறந்து போயிடும். அப்படி பார்த்துக்கிட்டு இருப்பேன் அம்மாவே. இத்த தண்டி சதுரம் ஒன்று ஒன்று இத்த தண்டி, அதை தூக்கி ஆடையில் இப்படி குதிக்கும் பாரு, மேலேயும் கீழேயும் குதிக்கும். அவங்க அம்மா ஆடும்போது அப்படி குதிக்கும். அப்படி ஆடு. நானும் உங்கள் அம்மாவும் போடாத ஆட்டம் இல்லை, ஏறாத மேடை இல்லை. அப்படி ஆடிக்கிட்டு கிடந்தோம். இன்னைக்கு அம்மாவுக்கு வயசாகி போய் பல்லு கொட்டிருச்சு. நல்லா இருக்கா? அம்மா காலோட போகுதுன்னு சொன்னாங்க. காலோட தான் நடந்து போகுதுன்னு சொன்னா நடந்து தான், நைட்டியோட தான் போகணும் தெரியுது. லூஸாக போச்சு, லூஸாக தான் போச்சுங்கிறேன். நல்லா இருக்கா? அப்போ லூஸாக போகலையா சொன்னாங்க. ஆ சரி சரி. அம்மா கேட்ட சொல்லு, அம்மா மாதிரியே நீ எப்படி பேர் வாங்கிடணும், கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீன்னா நல்லா இருக்கு. பா, இது என்னது இது மண்டையில் பெருமனை மாதிரியே இருக்குங்கிட்ட அவுத்து விட மாட்டேன் வா, அது எனக்கு தெரியும். எல்லாம் செட்டப்பு தான் எனக்கு தெரியும். அந்த கொண்டை தானே இது. நான் வரும்போது அந்த தட்டியில் காய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு, அதானே புதுசா? சரி விடு. நான் அலைகிறேன், நாயா அலைகிறேன், பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போற புள்ள, தட்டு கெட்டு நிக்கிறண்டி முச்சந்தில நானும் புள்ள. என்னோட காதலையும் நான் சொல்லாம சொல்லுறண்டி, உன்னோட சிரிப்பு தான் என்ன கொல்லாம கொள்ளுதடி. அங்கேயும் நின்ன இங்கேயும் நின்ன எங்கேயும் நிப்பேன் உன்னை தேடி. நாளையிறேன் நாயாலையிறேன் நாளையிறேன் நாயாலையிறேன், பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போற புள்ள, தட்டு கெட்டு நிக்கிறண்டி முச்சந்தில நானும் புள்ள. என்னோட காதலையும் நான் சொல்லாம சொல்லுறண்டி, உன்னோட சிரிப்பு தான் என்ன கொல்லாம கொள்ளுதடி. அங்கேயும் நின்னு இங்கேயும் நின்னு எங்கேயும் நிப்பேன் உன்னை தேடி. அலையிற நாயா அலையிறேன், அலையிறேன் நாயா அலையிறேன். அரசயன பறிச்சு வந்து அதுல என் காதல் எழுதி ஆத்தோட அனுப்பி வச்சேன், ஆடும் அதை தின்னுருச்சு. கருக்களில பாட்டு போட்டு காதலையும் சொல்ல வந்தேன், கண்மணிய நீயும் வந்த கரண்டும் அப்போ போயிருச்சு. ரோசா பூ கொடுத்து ஆசைய சொல்ல நினைச்சேன், வீசும் காத்துலதான் அதுவும் உதிர்ந்துருச்சே. மனச பறிக்கும் இந்த காதலை எப்படி சொல்ல போறேன்? அலையிறேன் நாயா அலையிறேன், அலையிறேன் நாயா அலையிறேன். ஊசி தட்டா முடிக்கும் போது உருண்டு விழுந்தவன், நம்ம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவன். ஊசி தட்டா முடிக்கும் போது உருண்டு விழுந்தவன், நம்ம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவன். கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சதும், கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சதும், கையில கெளுத்தி மீன் குத்துனுச்சுன்னு கதறி அழுததும், உன்னை பிரிஞ்சு என்ன வாழ முடியுமா? என் உசுர ஒன்ன நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன், வானே நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலா போகுதே. போட்டும் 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 போட்டும். பாலா போகுது, மோரா போகுது. நமக்கு என்ன? பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே. பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமாடி. ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமாடி. ஒன்ன போல பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி. அடி ஒன்ன போல பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி. ஓடி வாடி என் ஜோடி, நீ ஒன்னே ஒண்ணு தாடி. ஓடி வாடி என் ஜோடி, நீ ஒன்னே ஒண்ணு தாடி. மரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். ஆடு மேய்க்க போறவள அத்தமையன் கூட மாறே. ஆடு மேய்க்க போறவள அத்தமையன் கூட மாறே. ஆட்ட கொஞ்சம் மேய்ச்சிக்கிட்டு கூட்டாந்தோறு ஆக்கிடுவோம். அடி ஆட்ட கொஞ்சம் மேய்ச்சிக்கிட்டு கூட்டாந்தோறு ஆக்கிடுவோம். ஓடி வாடி என் ஜோடி, நீ ஒன்னே ஒண்ணு தாடி. ஓடி வாடி என் ஜோடி, நீ ஒன்னே ஒண்ணு தாடி. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே. பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். ஏறி பதனி இறக்க போறேன். ஏறி பதனி இறக்க போறேன். ஏறி பதனி இறக்க போ. டும் டர் டப்பு டும்மு டுஸ்கு. போலாம், நீங்க போங்க. நன்றி. சேரங்கிலே தொடர்கின்ற.